தவேக திமுகவின் B-Team ஆ? நடிகர் Vijay தவேக என்ற பெயரில் அரசியல் கட்சி தொடங்கியதிலிருந்து அவருக்கு மக்களிடையே ஒரு அமோக வரவேற்பு இருப்பதாக பலவித விவாதங்கள் தொலைக்காட்சிகளிலும் வெளியிலும் நடந்து வருகின்றன. அவருக்கு செல்லும் இடங்களில் குவியும் ரசிகர்கள், ஆதரவாளர்கள் கூட்டம், அவர் நடத்துகின்ற கூட்டங்களில் குவியும் கூட்டம் மற்றும் மற்ற பிரபல கட்சிகளுக்கு இணையாக அவருக்கு தமிழகம் எங்கும் பரவலாக வைக்கப்படுகின்ற விளம்பர பதாகைகள் இந்த வரவேற்பை காட்டுவதாக பலர் குறிப்பிடுகின்றனர். ஆனால் இது முழுவதும் அவருடைய தேர்தல் மதிப்புகளை காட்ட போதுமானது இல்லை என்றும், ஒரு தேர்தலை சந்தித்து அவர் கட்சி பெறப்போகும் வாக்குகளை வைத்துதான் அவர் செல்வாக்கு குறித்து எடை போட முடியும் என்றும் விவாதம் செய்கின்றனர். குறிப்பாக விஜயகாந்த் உட்பட அரசியலில் கால் வைத்து முழு வெற்றி பெற முயன்ற சிலரை அவர்கள் உதாரணம் காட்டுகின்றனர். அதே சமயம் நடிகராக இருந்து முதலமைச்சராக வெற்றி பெற்ற எம்ஜிஆர் காலத்து சூழல்களுடன் நடிகர் Vijay யின் முயற்சிகளை ஒப்பிட முடியாது என்றும் தெரிவிக்கின்றனர். அப்போது எம்ஜிஆர் திரைப்படங்கள் மூலம் மற்றும் நேரடியாகவும் திமுக தலைமையை வெளிப்படையாக எதிர்த்தார். மேலும் அவர் திமுகவின் உயர்மட்ட தலைவராக பதவி வகித்து அரசியல் முழுவதையும் அறிந்து வைத்திருந்தார். அத்துடன் அவருடைய குற்றச்சாட்டுகளுடன் மாபெரும் பிரபலமும் மக்கள் சக்தியும் இணைந்து திமுகவையும் அதன் தலைவர் கருணாநிதியையும் வலிமையிழக்க செய்தது. அத்துடன் அப்போது காங்கிரஸ் மிகவும் பலம் குன்றி இருந்தது. அது மட்டுமல்லாமல் எம்ஜிஆர் சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு முன்பே 2 இடைத்தேர்தலில் நின்று மாபெரும் வெற்றி பெற்று தனது மக்கள் பலத்தை நிரூபித்தார். அத்தகைய சூழ்நிலை இப்போது இல்லை. திமுக இப்போது பலத்த கூட்டணியுடன் மீண்டும் தேர்தலை சந்திக்கிறது. அதேபோல அதிமுக வாக்கு சக்தி கொண்ட வலுவான கட்சியாக இருக்கிறது. மூன்றாவதாக பாஜகவும் தனது கடுமையான முயற்சிகள் மற்றும் மோடி பிரபலத்துடன் குறிப்பிட்ட அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி திமுகவை வீழ்த்த, திமுகவை தோற்கடிக்க விரும்பும் கட்சிகளை கூட்டணியில் இணைத்துக் கொள்ள விரும்புகிறார். திமுகவுக்கு எதிரான வாக்குகள் கூட்டணிக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்ற அமித்ஷாவின் விருப்பத்திற்கு ஆதரவாக செயல்படுகிறார். சமீபத்தில் கூட ஒரு பிரபல தொலைக்காட்சிக்கு எடப்பாடி பழனிசாமி பேட்டியளிக்கும் போது தமிழகத்தின் ஒரு முக்கியமான கட்சி தங்களுடன் வந்து இணைய உள்ளதாக நம்பிக்கையுடன் உறுதியாக கூறினார். சில அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களும் Vijay தங்கள் கட்சியுடன் கூட்டணி வைக்க அதிக வாய்ப்புள்ளதாக தெரிவித்து வருகின்றனர். ஆனால் நடிகர் Vijay பாஜக மற்றும் திமுக அல்லாத கட்சிகளுடன் கூட்டணி என சமீப நாட்களாக அழுத்தம் திருத்தமாக கூறி வருகிறார். இது திமுகவை தோற்கடிக்க Vijay தயாராக இல்லை என்பதையும் அதிமுக பாஜக கூட்டணியில் அவர் இணைய தயார் இல்லை என்பதையும் வலுவாக எடுத்துரைப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் ஒரு பிரபல ஊடகம் கூட்டணியில் சேர தவேக தலைவர் Vijay க்கு அதிமுக தொடர்ந்து அழைப்பு விடுத்தும் அதை Vijay நிராகரித்து வருகிறார் என தெரிவித்துள்ளது. இந்நிலையில் Vijay கட்சியின் நடவடிக்கைகளை தொடர்ந்து கூர்மையாக கவனித்து வரும் பாஜக மேலிடம் திமுகவின் B-Team தான் Vijay என்பதற்கான ஆதாரங்களை திரட்டி வருகிறது என்றும், எத்தனை முறை அழைத்தாலும் Vijay கூட்டணிக்கு வர மாட்டார் என்ற விஷயத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் தெரிவிக்க இருப்பதாகவும் அச்செய்திகள் கூறுகின்றன. மேலும் தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்களே உள்ளன. இந்நிலையில் தேர்தல் நெருக்கத்தில் கூட்டணியில் புதிய கட்சிகளை சேர்க்கக்கூடாது, இந்த கட்சிகளின் தொண்டர்களிடையே தேர்தல் பணிகளை மேற்கொள்வதில் சுணக்கம் ஏற்படும், இது தேர்தல் வெற்றிக்கு ஒருபோதும் உதவாது என அமித்ஷா நம்புவதாக பாஜக வட்டாரங்கள் கூறியதாக அந்த ஊடகம் தெரிவித்துள்ளது. எனவேதான் தேர்தலுக்கு ஓராண்டிற்கு முன்பாக கூட்டணியில் இருந்த கட்சிகளை மட்டும் சேர்த்து தேர்தலுக்குள் அக்கட்சிகளின் தொண்டர்கள் இடையிலான உறவை பலப்படுத்த அமித்ஷா விரும்பினார். இதற்காகவே சென்ற ஏப்ரல் மாதம் சென்னை வந்து அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை சந்தித்து இரு கட்சிகளின் கூட்டணி தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அமித்ஷா வெளியிட்டார் என்றும் அவ்வட்டாரங்கள் தெரிவித்ததாக செய்திகள் கூறுவது குறிப்பிடத்தக்கது.